நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சாத்துக்குடி பூவு. வச்சு செடி வச்சு ரெண்டு வருஷமாச்சு, பூக்களை காய்க்கலை. இந்த வருஷம்தான் ரொம்ப நல்லா பூத்துருக்கு. இப்போ இந்த சாத்துக்குடி செடியோட இன்னொருத்தரும் இருக்கார். அவர் யாருன்னா முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரையை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த முடக்கத்தான் கீரையை முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முடக்குவாதம் அதை வந்து சரி பண்ணுறதுனால கீழ்வாதம், பாதவாதம், இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி இதையெல்லாம் சரி பண்ணும். அப்புறமேலு இது இது வந்து தோல் நோய்கள் எல்லாத்தையும், சொறி, சிரங்கு, கரப்பான், சிலந்தி இதுகளை எல்லாமே இது வந்து நல்லா குணமாக்கும். இது பல்வேறு விதமான, அதாவது கேன்சரை கூட போக்கும் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் தீவிரத்தை குறைக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் இதை வந்து நாம் இந்திரவல்லி அப்படின்னு சொல்கிறோம். இந்திரஜாலம் காட்டுற மாதிரி அத்தனை விதமான பண்புகளை உடையது இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரை வந்து சாத்துக்குடி செடியிலேருந்து எவ்வளவு உயரத்துக்கு எவ்வளோ தூரம் பரவி இருக்குது, கிளைகள் விட்டு போயிருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். அதில் காய்களும் நல்லா கொத்து கொத்தாக தொங்குது. இந்த காய்கள் பச்சை நிறத்தில் இருக்கும். நெத்துக்கள் வந்து ப்ரௌன் நிறத்தில் இருக்கும். நெத்துக்களில் இருந்துட்டு விதைகள் வரும். ஒவ்வொரு நெத்துலையும் மூணு மூணு விதைகள் இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இந்த கீரைகள் பரவி இருக்குது அப்படின்ட்டு நாம் பார்க்கலாம். இதனுடைய அதாவது தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு சொன்னோம்னா cardiospermum ஹாலிகாபாபம் அப்படின்னு பேர். இதனுடைய குடும்பம் ஃபேமிலி சோப் பெர்ரி, சோப்பு இருக்குல்ல, சோப்பு சோப்பு பெர்ரி அப்படிங்கிறத சேர்ந்தது. இதை வந்து நாம் வந்து உணவாக சாப்பிட்லாம். இதில் மாவு சத்து, புரதம், தாது உப்புக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் இது வந்து இந்த எலும்புகளை, மூட்டு வாதம் அதுகளையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இது உபயோகமாக இருக்குது. அடுத்து இந்த கீரையை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா பல்வேறு விதமான நோய்களை இது தீர்க்கக்கூடியதாக இருக்குது. மூல நோய்க்கு கூட இது வந்து மருந்தாக பயன்படுது. இதை வந்து நாம் கட் பண்ணி இப்படி நல்லா சேகரித்து எடுத்துக்கலாம் இன்றைக்கி. அப்படி சேகரித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாதான் அதை வச்சு நாம் பல்வேறு விதமான உணவுப் பொருள்களை செய்ய முடியும். இப்போ நாம் இந்த கீரைகளையெல்லாம் சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், கட் பண்ணிவிட்டு. இப்போ இந்த வந்து என்னது இதுக்கு பேர், ஐயோ அதே கூட மறந்துட்டு போயிட்டேன், முடக்கத்தாங்கீரை. இந்த முடக்கத்தாங்கீரை
வயல் வரப்புகள்லையும் அதை ஒட்டி இருக்கிற ஈரமான இடங்கள்லையும் மற்ற செடிகளுக்கு இடையிலையும் இது தானே முளைச்சி நல்லா வளரும். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதங்களில், இந்த குளிர் மாதங்களில் தான் நல்லா வளரும். அதே மாதிரி நமக்கும் இந்த குளிர் வாத நோய் உடையவங்க இந்த குளிர்காலங்களில் இதை கஷாயம் வச்சு குடிக்கலாம்.
இந்த கீரையை வந்துட்டு பலூன் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதை உடச்சா டொப்புன்னு சத்தம் கேட்கும். அதனால தான் அதுக்கு பேர் பலூன் கீரை அப்படின்ட்டு. இந்த கொடி தான் பெருசாக இருக்குமே ஒழிய கீரைகள்லாம் ஆஞ்சி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பாருங்கள், சின்ன சின்ன கீரையாக இருக்கும். இப்போ பா
இப்போ கீரையெல்லாம் ஆஞ்சி முடிச்சாச்சுங்க. பாருங்கள், இவ்வளோ கீரை வந்திருக்கு. இது வந்து பூவு, பூவும் காயும் இருக்குது. இது வந்து நெத்து, இதுக்குள்ளே தான் விதை இருக்குது. இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ரெண்டு பாத்திரம் வச்சுருக்கோம். ஏன்னா நேரம் கருதி சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ முடக்கத்தான் சூப்பு சூப்பு செய்ய போகிறோம். இப்போ வந்து நாம் ஒரு பாத்திரத்தில் இந்த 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 பாத்திரத்தில் வந்து கீரை தண்டு, இங்கே பாருங்கள், முடக்கத்தான் கீரை தண்டு எல்லாத்தையும் கழுவி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டுக்கலாம். அதில் போட்டிருக்கோம் பாருங்கள், அது கொதிக்கட்டும். அதே நேரம் இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்குது பாருங்கள். அதில் வந்து இங்கே பாருங்கள், தக்காளி, மஞ்சள், இது வந்து பொங்கலுக்கு அறுவடை செஞ்ச மஞ்சளை தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு இதையெல்லாம் போட்டுக்கலாம். இதுவும் கொதிக்கட்டும். சூப்புக்கு இதெல்லாம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சூப்பு. ரசம்னா நீங்கள் புளியை கரைச்சி வச்சு அதில் வந்து இந்த மு முடக்கத்தான் இது வந்து கொதித்து வேகுது பாருங்கள். அதில் வந்து ரசம் எப்போதை போல் நம்ம ரசம் கூட்டிடலாம். மிளகு, சீரகத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு புளியும் கரைச்சி ஊற்றி தாளித்து ஊற்றிட்டு அதில் வந்து இந்த இந்த இதையும் தூக்கி ஊற்றி வடிகட்டி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ரசம். சூப்புனா இதை வந்து நாம் தக்காளி, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு இதுங்கணும். அதோட கா கொதிக்க வைக்கணும். அதோட கூட கொஞ்சம் மிளகுத்தூள், இங்கே பாருங்கள், மிளகுத்தூள்,
தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க.
சீரகத்தூள் போட்டாச்சு. தேவையான அளவு. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான், இஞ்சியும் இருக்குது, பரவாயில்ல. மிளகுத்தூள் சீரகத்தூள் போட்டுட்டோம். இப்போ இதுவும் சூப்புக்கு வேண்டிய அந்த இன்க்ரீடியன்ஸும் கொதிக்குது. இங்கே கீரையும் கொதிக்குது. கீரை கொதித்து நல்லா வேகட்டும். இது ரெண்டும் நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இதில் சூப்பு மட்டும் இல்லை, ரசம் செய்யலாம், துவையல் அரைக்கலாம், கீ இது தோசை சுடலாம், முடக்கத்தான் தோசை. அது வந்து நம்ம தோசை மாவுலே இதை கொஞ்சோண்டு சீரகமும் இந்த கீரையும் சேர்த்து அரைச்சி போட்டு கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி போட்டு கொஞ்சம் மென் மஞ்சள் இது மிளகுத்தூள், வெங்காயம் எல்லாம் போட்டு ஊற்றுனோம்னா தோசை சூப்பராக இருக்கும். சிலர் நல்லா இருக்காதுங்கிறாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் அதோடு நல்லா புளிப்பாக காரமாக ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை வைக்கலாம், அப்படி குழம்பு வைக்கலாம், அரைச்சி விட்டு குழம்பு வைக்கலாம். பல்வேறு விதமான டிஷ்ஷஸ் செய்யலாங்க இதிலேருந்து.
ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நமது மூதாதையர்கள் இந்த கீரையை பற்றி சிறப்பாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த எந்த மாதிரி இது வேலை செய்யுது அப்படின்னு சொன்னாக்க, எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த சவ்வை நல்லா வளர செய்யுது. அடுத்தது வந்துட்டு நரம்புகளை பலப்படுத்துது. அதனால இந்த மூட்டுகள் நல்லா மடங்கி விரிகிறதுக்கு அது வசதியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போனோம்னா இதை வந்து யார் கொஞ்சம் கவனமாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இரத்தம் உறைதல் சம்பந்தமாக மருந்து எடுத்துக்கிறவங்க அவங்க வந்துட்டு இதை மருத்துவரோட அறிவுரையின் பேரில் தான் எடுத்துக்கணும். அடிக்கடி எடுத்துக்கக்கூடாது. காரணம் இதில் விட்டமின் கே அதிகமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் சிரமப்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இது ஒரு மிகச்சிறந்த மூலிகை, சர்வரோக நிவாரணி. ஆக இந்த மூலிகை கிடைச்சதுன்னாக்கா நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்தலாம். எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் இதில் கடை வீதியில், பெரிய கடை வீதியில் நாட்டு மருந்து கடைங்களுக்கு முன்னாடி எல்லா விதமான மூலிகைகளும் விற்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்திலேருந்து பறிச்சுக்கிட்டு வந்துட்டு அதை வாங்கி எல்லாம் ரெகுலராக சமையல் பண்ணி அல்லது ஜூஸ் எடுத்து எப்படி வேணாலும் நம்ம பதார்த்தம் தயார் பண்ணி சாப்பிட்லாங்க. சரிங்க, இப்போ பாருங்கள் கடைசியாக இதோட விதைங்க. இந்த முடக்கத்தாங்கீரையோட விதையும் இங்கே எடுத்து வச்சுருக்கோம். விதை இப்படி தான் இருக்குது, கருப்பும் வெள்ளையுமா. இந்த விதையை போட்டாலும் முளைக்கும். ஆனால் இப்போ நான் கட் பண்ணிட்டு வந்த செடியில் தூர விட்டுட்டு தான் வந்திருக்கேன், அது முளைக்கும்னு நினைக்கிறேன். ஆக இங்கே பாருங்கள், இதுவும் கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ தான் நான் சொன்னேன் நேரம் கருதி இதை சீக்கிரமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், ஜூஸு நல்லா பச்சையாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நாம் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஜூஸை தூக்கி இந்த பாருங்கள், இந்த ஜூஸை எடுத்து இதில் ஊற்றிடலாம். அதில் எல்லாமே போட்டாச்சுங்க. இதை ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம தனித்தனியாக செய்கிறதுக்கு நேரம் ஆகும், அதனால தான் இது இப்படி செஞ்சோம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. நல்லா சாப்பிட்டு பார்க்கலாம். நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ம் உப்பு காரமாக அருமையாக இருக்குங்க சூப்பு. நீங்கள் வேணும்னா இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரை கூட கரைச்சி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்னு சொன்னால். இதோட இந்த தூள் தூதுவளை சூப்போடு இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.